சமீபத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் நடக்கக்கூடிய நகர்வுகள் மூலமாக ஒருத்தருடைய பேருங்கிறது தெரிஞ்சோ தெரியாமலோ இன்டைரக்டாக அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அதுதான் சாண்டியாகோ மார்டின் அவருடைய பேர். சாண்டியாகோ மார்டினுடைய உறவினர்களும் அவருடைய நிறுவனமும் தான் சமீபமாக தமிழக அரசியலில் அதிகமாக அடிபட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த எலக்ட்ரோல் பாண்டில் வந்து அதிகமான ஷேரை கொடுத்தது அவருடைய நிறுவனம் தான். அதே மாதிரி அவருடைய ரிலேஷனாக இருக்கக்கூடிய மருமகனாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனனுடைய பேர் தான் இப்போ ரீசெண்டாக பயங்கரமாக அடிபட்டுச்சு. அவருடைய மனைவியுடைய பேர், மகளுடைய பேர், மகனுடைய பேர்லாம் கூட அடிக்கடி வந்து அரசியல் சூழல்னால செய்தியில் அடிபட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்க யார், என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இவருக்கு இருக்கக்கூடிய இந்த அடைமொழி இருக்குல்ல, லாட்டரி கிங் அப்படிங்கிறதுலேருந்து இந்த லாட்ரி அப்படிங்கிறது எப்போ உருவாயிருக்கும், எதனால் உருவாயிருக்கும், எப்படி இந்தியாவில் அது வந்துச்சு, தமிழ்நாட்டில் அது எப்படி வந்துச்சு, இவருக்கு எப்படி லாட்ரி கிங்குன்னு பேர் வந்துச்சு, எவ்வளவுதான் இதில் பணம் புழங்குது அப்படிங்கிற டவுட்ஸுங்கிறது வரும்ல. நீங்கள் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான பணங்கிறது இந்த பிஸ்னஸில் புரண்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளவும் ஒரு சில பேருடைய கைகளில் தான் இருக்குது. முழு கண்ட்ரோலும் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய லாட்ரி பிஸ்னஸுங்கிறது என்ன, இந்த லாட்ரிங்கிறது எப்படி ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இன்றைக்கி இந்தியாவில் யாருடைய கைங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் எவ்வளோதான் பணம் புரளுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நமக்கு விழ போகிறது லாட்ரி பம்பர் ப்ரைஸ். வாங்க, 100 ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் வாங்குகிறோம், அதிகபட்சம் 500 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்குகிறோம். ஆனால் நம்ம செலவு பண்ணது 500 ரூபா தான். அதிர்ஷ்டம் அடிச்சதுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை 5 கோடி, ஏன் 25 கோடி கூட நமக்கு கிடைக்கும். இந்த கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் லாட்ரி பிஸ்னஸுக்கான அஸ்திவாரம். அந்த நம்பிக்கை, எப்படியாவது ஜெயிச்சிருவோம், ஒரு டிக்கெட்டு ஜெயிச்சா போதும் செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா. அந்த நம்பிக்கையை வச்சு தான் பல ஆயிரம் கோடி பிஸ்னஸுங்கிறது இந்த லாட்ரி இண்டஸ்ட்ரிக்குள்ளே நடக்குது. ஆனால் அப்படி ஜெயிக்கிறவங்க கோடியில் ஒருத்தங்களாக தான் இருப்பாங்க. அதுவும் முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை நம்பி மட்டும்தான் அவங்களுடைய வெற்றி வாய்ப்புங்கிறது இருக்கும். இந்த லாட்ரி பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா தோக்குறவங்க அதிகம், ஜெயிக்கிறவங்க கம்மி. ஆனால் வாழ்க்கையில் நம்ம எதாவது செய்யணும் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை நம்பாமல் நம்மளுடைய முயற்சியை கைவிடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஜெயிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி பண்ணால் ஜெயிக்கிறவங்க அதிகமாக இருப்பாங்க, தோக்குறவங்க கம்மியாக இருப்பாங்க. அப்படி நம்மளுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டால் நமக்கேற்ற ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு எல்லாமே தானாக தேடி வரும். அப்படி ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுல முக்கியமான ஸ்கில் எதுனா Spoken English. ஆனால் இங்கிலீஷில் பேசுறது கஷ்டமாக இருக்குது, பேச ஆரம்பித்தாலே ஒரு தயக்கம் வந்துடுது அப்படின்னு கான்ஃபிடென்ட் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா கவலையப்படாதீங்க. இப்போ அதுக்கு ஒரு மேட்டர் இருக்குது, பாருங்கள்.
Are you facing any technical issues?
Yes, I facing two issue, but I think I do it easily.
Good effort. Try saying, yes, I am facing two issues, but I think I can handle them.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் கரெக்ஷனோட நம்ம இங்கிலீஷை கற்றுக்கும் போது இங்கிலீஷை ரொம்ப எஃபெக்டிவாகவும் ஈஸியாகவும் கற்றுக்க முடியும். இதுதான் Supernova AI spoken English course. நம்ம இங்கிலீஷை வந்து ஈஸியாக கற்றுக்கிறதுக்காக இவங்க 100க்கும் மேலான ஆக்டிவிட்டீஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் இங்கிலீஷை ரொம்ப எஃபெக்டிவாக நம்ம கற்றுக்க முடியும். இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் டெய்லி 1 hour நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், வித்தின் அ மந்த் நீங்கள் வந்து இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் இமெயிலை வந்து டிராஃப்ட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி அதாவது டைப் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ், Grammar மிஸ்டேக்ஸ் இது எல்லாத்தையுமே ஏஐ யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து கரெக்ட் பண்ணிக்க முடியும். அதனாலேயே இங்கிலீஷை ஈஸியாகவும் கற்றுக்க முடியும். இந்த கோர்ஸில் ஏஐ ட்ரெயினர் மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனலான ட்ரெயினரையும் நமக்கு அசைன் பண்ணுவாங்க. அவங்க மாதம் 2 முறை வந்து நமக்கு ஃபோன் கால் செஞ்சு நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மானிட்டர் பண்ணி அதில் இன்புட்ஸ் கொடுத்து நம்மளை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஸ்போக்கன் english நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணி உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த கோர்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸை பற்றி முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணக்கூடிய முதல் 100 பிக்யூபஸுக்கு இந்த கோர்ஸை வந்து 70% ஆஃபரில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க, இப்போயே செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம லாட்ரி மேட்ருக்கு வருவோம். இந்தியாவில் லாட்ரி பிஸ்னஸுங்கிறது ரொம்ப பெரிய பிஸ்னஸ். Kerala வில் தான் ரொம்ப அதிகமான அளவுக்கு லாட்ரிங்கிறது சேல்ஸ் ஆகுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1லேருந்து 1.5 கோடி அளவுக்கான லாட்ரிஸை வந்து Kerala சேல் பண்ணுறாங்க. அது மூலமாக Kerala வுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு தெரியுமா? 2022-23 காலகட்டத்தில் Kerala வுக்கு லாட்ரி மூலமாக கிடைச்ச வருமானம் 11,980 கோடி. இது அதுக்கு முந்தின வருஷத்தை விட 65% அதிகமான அளவுக்கான பிஸ்னஸாக இருந்துச்சு. தோராயமாக நான் டேக்ஸ் ரெவன்யூன்னு சொல்லப்படக்கூடிய டேக்ஸ் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வருமானங்களில் Kerala வுக்கு 78% இந்த லாட்ரி பிஸ்னஸ் மூலமாக மட்டுமே கிடைக்கிது. இந்தியாவில் மொத்தம் 13 ஸ்டேட்ஸில் வந்து லாட்ரி விற்பனைக்கு அனுமதிங்கிறது இருக்குது, மற்ற ஸ்டேட்ஸில் இல்லை. அப்போ Kerala வில் மட்டுமே இந்த அளவுக்கு வருமானம் வருதுன்னா மற்ற எல்லா ஸ்டேட்ஸையும் கம்பேர் பண்ணிங்கன்னா எவ்வளோ தூரம் வருமானம் வரும்னு பாருங்கள். ஆனால் இவ்வளோ வருமானம் அப்படிங்கிறது வெறும் 3-4 பேர் கைகளில் தான் அடங்கியிருக்கு. அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. Kerala வில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லாட்ரிக்கெலாம் பெர்மிஷனுங்கிறதே கிடையாது. நேரடியாக கவர்மெண்ட் லாட்ரி மட்டும்தான் சேல்ஸில் இருக்குது. ஆனால் அங்கே செக் எங்கே இருக்குன்னா அந்த லாட்ரிஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எல்லாமே ப்ரைவேட் செக்டார். நேரடியாக கவர்மெண்ட் மூலமாக அந்த லாட்ரி டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது கிடையாது. அதே மாதிரியான நிலைமை தான் பல ஸ்டேட்ஸில் இருக்குது. ஒரு சில ஸ்டேட்ஸில் வந்து நேரடியாக ப்ரைவேட் பிளேயர்ஸே வந்து லாட்ரியை விற்பனை செய்யலாம் அப்படின்னு பெர்மிஷன் இருக்குது. குறிப்பாக வடகிழக்கு ஸ்டேட்ஸ்லலாம் வந்து இதுக்கான பெர்மிஷனுங்கிறது அதிகமாக இருக்குது. இதில் ப்ரைவேட்டாக லாட்ரியை விற்பனை பண்ணிக்கலான்னு சொல்கிறதாகட்டும், இல்லை ப்ரைவேட்டாக இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே இந்தியாவிலேயே 3-4 நிறுவனங்களுடைய கைகளில் தான் இருக்குது. அதில் யார் ரொம்ப பெரிய நிறுவனமாக முழுமையான ஆதிக்கத்தை செலுத்துகிறாங்க அப்படின்னா லாட்ரி கிங்குன்னு சொல்லப்படக்கூடிய சாண்டியாகோ மார்டினுடைய மார்டின் நிறுவனம் தான். லாட்ரி பிஸ்னஸ்ங்கிறது இந்த அளவுக்கு எப்படி பெருசாக இருக்குது, இதில் எப்படி அவர் எப்படி கிங்காக மாறினார், TamilNadu டில் ஏன் லாட்ரிங்கிறது விற்பனை செய்யப்படலை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி லாட்ரியுடைய வரலாறு என்ன, லாட்ரிங்கிறது எப்படி ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற டீட்டெயில்குள்ளே போவோம். சூதாட்டத்துக்கு மனுஷன் புதுசு இல்லை. அவனுடைய வரலாறு தொடங்கின காலத்துல இருந்தே சூதுங்கிறது அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. சூதாட்டங்கள் பல வகையில் இருக்குது. அதில் ஒன்று தான் லாட்ரி. ஆனால் மற்ற சூதாட்டங்களில் சூதாட்டம் செய்யக்கூடியவன் ஏமாற்றக்கூடிய இடத்துல இருப்பான், அவனுக்கான சான்சஸ்ங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் லாட்ரியில் அதிகமாக அதிர்ஷ்டம் மட்டும்தான் விளையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு கண் துடைப்பு தான். அதுக்கு பின்னாடியும் பெரிய அளவுக்கான சூது அப்படிங்கிறது இருக்குது. அது போக போக நம்ம பார்ப்போம். இந்த சூதாட்டத்தில் ஒன்றா கருதப்படக்கூடிய இந்த லாட்ரியுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்றா இருக்கும். ஆரம்பத்தில் ஏகப்பட்ட கவர்மெண்ட்ஸ் தான் லாட்ரிஸ் அப்படிங்கிறத நடத்த ஆரம்பித்தாங்க. பொதுவாக லாட்ரிங்கிறது நிறைய வகையில் இருக்குது. முக்கியமான ஒரு வகை எதுன்னா, லாட்ரி சீட்டை நம்ம வாங்கினோன்னா அதில் வந்து ஒரு நம்பர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த நம்பருங்கிறதுக்கு பரிசு விழுந்துச்சுன்னா நமக்கு பரிசுங்கிறது கிடைக்கும். இதுதான் காமனாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இதில் லாட்ரி நடத்தக்கூடியவருக்கு ஒரு ரிஸ்க்குங்கிறது இருக்குது. இப்போ 1 லட்சம் லாட்ரியை பிரிண்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த 1 லட்சம் லாட்ரியும் சேல்ஸ் ஆனால் அவருக்கு லாபம். அப்படி சேல்ஸ் ஆகலை அப்படின்னா அந்த லாட்ரி விழுது இல்லையா, அதுக்கு அவர் கையிலேருந்து காசை போட்டு கொடுக்கணும். இதை தவிர்க்கிறதுக்காக ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 50-50% எவ்வளோ லாட்ரி விற்குதோ அதில் 50% லாபம் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னொரு வகை. இப்படி நம்பர் இருக்குல்லையே, இதுலேயே 1 நம்பர் லாட்ரி, 2 நம்பர் லாட்ரி, 3 நம்பர் லாட்ரின்னு அந்த நம்பர் வரிசைக்கு ஏற்ற மாதிரி லாட்ரிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பொதுவாக நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த லாட்ரி தான் இன்னைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. சின்ன வயசில் நம்ம கடைக்கு போய் இதே மாதிரி லாட்ரி டைப்பில் ஒரு கேம் விளையாடிருப்போம். கடைக்காரர்கிட்ட காசை கொடுத்து ஒரு சீட்டு வாங்கி அதை பிரித்து பார்த்தோம்னா அதில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பருக்கு ஈக்குவலாக அவர் வந்து ஒட்டி வச்சிருக்கிற கிஃப்ட்டுங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு வகையான ஒரு லாட்ரி கேம் தான். அதுவே ரொம்ப பெரிய சைஸுக்கு நடந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் லாட்ரி. லாட்ரி அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து வருது அப்படின்னா லாட் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வருது. இந்த லாட் அப்படிங்கிறதுக்கு லட்டின் மொழியில் பரிசு அப்படின்னு அர்த்தம். அதுலேருந்து தான் இந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் லாட் அப்படிங்கிற இன்னொரு மூலச்சொல்லுங்கிறது ஒன்று இருக்குது. அந்த சொல்லுக்கு தலை விதி அப்படின்னு பொருள். விதிவசத்தால் இவனுக்கு பரிசு விழுந்துச்சு பரிசு விழலை அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமாக அதுக்கு லாட் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது இருந்துச்சு. அதுலேருந்து லாட்டுன்னு வந்துச்சு, அதுலேருந்து லாட்ரிங்கிறது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாட்ரி அப்படிங்கிறதுடைய வரலாறுங்கிறது ரெக்கார்டடாக நமக்கு கிடைக்கக்கூடிய இடம் சீனா. சீனாவில் இதே மாதிரி நம்பர்ஸை எழுதி வச்சு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுகள் கொடுக்கக்கூடிய வழக்கங்கிறது இருக்குது. இதை ஹன் டைனாஸ்டியில் அரசர்களே இதை நடத்தியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு லாட்ரியை நடத்துனாங்க அப்படின்னா, கிரேட் வால் ஆஃப் சைனா இருக்குல்ல, சீன பெருஞ்சுவர், அதை கட்டுறதுக்கு அரசுக்கு காசு தேவைப்பட்டிருக்கு. அதிகமாக வரிச்சுமையை கொடுக்க முடியாது, அதே சமயத்தில் காசும் வேணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு மெத்தடை சீனாவில் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுலேருந்து கலெக்ட் பண்ண காசை வச்சு சீனாவுடைய பெருஞ்சுவரை கட்டியிருக்காங்க. Tamil Nadu லேயுமே குடவோலை முறைன்னு ஒரு முறை இருந்துச்சு இல்லையா? அதாவது தேர்தலுக்கு அதுதான் ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக அவங்களுடைய பேரை வந்து ஒரு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு பானையில் வந்து அவங்களுடைய பேரை போட்டு ஒரு குழந்தையை விட்டு எடுக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குடவோலை முறையும் ஒரு வகையான லாட்ரி தான். யாருடைய பேர் விழுதுங்கிறது அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும். இந்த மாதிரி முக்கியமான நகர சபைகளுக்கு தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, சங்கங்களுக்கு தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு குலுக்கல் முறையில் பேர்களை சூஸ் பண்ணக்கூடிய பழக்கங்கிறது உலகம் முழுக்க இருந்திருக்கு. கிரேக்கத்துலேயும் இருந்திருக்கு. கிரேக்கத்தில் இந்த முறைங்கிறது அதுக்கப்புறமா கேமாக மாறிச்சு. அதாவது நம்ம ஹன் டைனஸ்டியில் பார்த்தோம்ல, அதே மாதிரியான ஒரு மெத்தடை கிரேக்கத்தில் ஆரம்பத்தில் தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அது ரோமானியர்கள் காலகட்டத்தில் ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சு. குறிப்பாக சீசர் அகஸ்டஸ் வந்து அதை ரொம்ப சீரியஸாக எடுத்து செயல்படுத்துகிறார். ஆகஸ்ட்டுங்கிற மாதம்ங்கிறது இந்த அரசருடைய பேரை வச்சு தான் வச்சாங்க. இந்த அகஸ்டஸ் அரசருடைய ஆட்சி காலகட்டத்தில் அவருக்கு ரோம் நகரத்தில் ஏகப்பட்ட ரிப்பேர் பண்ணுற வேலைங்கிறது இருந்துச்சு. அதுக்கு நிறைய காசுங்கிறது தேவைப்பட்டுச்சு. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே அதிகமான அளவுக்கு வரி சுமைங்கிறது ரோமானிய மக்கள் மத்தியில் இருந்தது. அதனால் இன்னும் கூடுதலாக வரியை போட்டோன்னா மக்கள் கிளர்ச்சி அடைஞ்சிருவாங்க, பெரிய அளவுக்கான புரட்சிங்கிறது வெடிக்கும் அப்படின்னு பயந்த அகஸ்டஸ் அதை திரிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு யோசிச்சார். அப்போதான் அவருக்கு இந்த லாட்ரி பிஸ்னஸ்ங்கிற ஐடியாங்கிறது கிடைக்குது. இப்போ நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய லாட்ரியுடைய ஆரம்ப கட்டம்ங்கிறது அதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மக்கள் வந்து லாட்ரியை வாங்கலாம், அதுக்கு குறிப்பிட்ட காசுங்கிறது வசூலிக்கப்படும். அதில் வந்து பரிசு விழுறவருக்கு பெரிய அளவுக்கான தொகைங்கிறது கொடுக்கப்படும். இதில் பெரிய அளவுக்கு வரி சுமை இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு தேவையான காசுங்கிறது கிடைக்குது. அதை வச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கலான்னு அகஸ்டஸ் முடிவு பண்ணார். அவருக்கு அப்புறமா 200 வருஷம் கழிச்சு எலகாபலஸ் அப்படிங்கிற இன்னொரு பேரரசர் ரோமை வந்து ஆட்சி செய்யறதுக்காக வர்றார். அவர் மறுபடியும் இந்த லாட்ரி பிஸ்னஸை தூசி தட்டி எடுக்கிறார். ஆரம்பத்தில் அவர் கொண்டு வந்த லாட்ரிக்கும் பெரிய அளவுக்கான வரவேற்புங்கிறது மக்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் அதில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் வேணும்னு யோசித்த எலகாபலஸ் என்ன தெரியுமா பண்ணாரு? மக்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சார். எல்லாரும் கண்டிப்பாக லாட்ரியை வாங்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அந்த லாட்ரி டிக்கெட்டை எப்படி தெரியுமா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணார்? மக்களை பெருந்திரளாக நிற்க வச்சுட்டு உண்டிகோல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய உண்டிகோல் மூலமாக லாட்ரி டிக்கெட்களை வந்து மக்களை நோக்கி அனுப்புகிறார். ஆனால் அப்படி அனுப்பும்போது வெறும் லாட்ரி டிக்கெட்டை வச்சு மட்டும் அவர் அனுப்பலை. விஷமுள்ள பாம்பு, தேள், தூக்கு தண்டனைக்கான உத்தரவு, இது எல்லாத்தையும் வச்சு அனுப்புனார். யாருக்கு எது போய் சேருதோ அதுதான் அவங்களுக்கு. தூக்கு தண்டனை உத்தரவு ஒருத்தனுக்கு கையில் கிடச்சதுன்னா அவனுக்கு தூக்கு தண்டனை. பாம்பு அவன் மேலே விழுந்து பாம்பு கடிச்சு செத்தானா அதுதான் அவனுக்கு விழுந்த பரிசு அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணார். இந்த அளவுக்கு லாட்ரியை வச்சு மட்டுமே மக்களை டார்ச்சர் பண்ண அந்த அரசரை அவருடைய 18 வயசுல மக்களே ஒன்றா சேர்ந்து போட்டு தள்ளிட்டாங்க. ரோமானியர்களோட ஆட்சி காலகட்டத்தில் இந்த மாதிரி லாட்ரிங்கிறது புழக்கத்தில் இருந்தது. அதுக்கப்புறமா தொடர்ந்து இருக்க ஆரம்பிச்சது.
இத்தாலியில் இது ஒரு பெரிய பிஸ்னஸாகவே அந்த சமயத்தில் உருவாயிருந்துச்சு. அந்த சமயத்தில் கிபி 1539 காலகட்டத்தில் இத்தாலிக்கு பிரான்ஸ் மன்னர் வந்து பயணமாக வந்தார். அவருடைய பெயர் முதலாம் பிரான்சிஸ். அவர் வந்து சேர்ந்தப்போ தான் அங்கே லாட்ரி பிஸ்னஸை பார்க்குறாரு. இது நல்லா இருக்கேப்பா, இதையே நம்ம ஊருக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்து பிரான்ஸுக்கு போய் சேர்றார். அவருக்கு அப்போ காசு தேவையாக இருந்துச்சு. ஆனால் வரிங்கிறத போட முடியல. இந்த லாட்ரியை வச்சு காசை பார்த்தா நல்லா இருக்கும்னு யோசித்து லாட்ரி பிஸ்னஸை அஃபிஷியலாக அறிமுகப்படுத்துகிறார். ராயல் லாட்ரி அப்படிங்கிற பேரோட அது அறிமுகமாச்சு. இன்ஸ்டண்ட்டாக ஹிட் அடிக்குது. மக்கள் எல்லாரும் லாட்ரியை வாங்கி குவிக்கிறாங்க. அவர் எதிர்பார்த்த மாதிரி காசு அவருக்கு கிடைக்கிது. இப்படி லாட்ரி மூலமாக கிடைக்கக்கூடிய காசை வச்சு கவர்மெண்ட்டை எப்படிலாம் ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அறிவுரைப்படுத்துறதுக்கு கேக்கோமா கேசனோவா அப்படிங்கிற ஒருத்தர் வந்தார். இவர் தான் பிரான்ஸில் லாட்ரிங்கிறத ஒரு ஒழுங்குமுறைக்குள்ளே கொண்டு வந்தார். எப்படி கவர்மெண்ட் வந்து லாட்ரிஸை ரிலீஸ் பண்ணணும், அதில் எப்படி பரிசு தொகை விழணும், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய காசை வச்சு எப்படி மிலிட்ரிஸை வந்து ஸ்ட்ராங் பண்ணலாம், கோட்டையை பெருசாக கட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் இவர் தான் ஐடியாஸை கொண்டு வர்றார். இவர் சொன்ன ஐடியாஸ் எல்லாம் பிரெஞ்சு அரசர்கள்லாம் கண்ணை மூடி கேட்டுக்கிட்டு லாட்ரியை வச்சு கரெக்டாக பிஸ்னஸை நடத்திக்கிட்டே இருக்காங்க, கண்ட்ரியவும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிபி 1549 இங்கிலாந்து ராணியான முதலாம் எலிசபெத் ஒரு லாட்ரி சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு இங்கிலாந்துடைய இராணுவ பலத்தை அதிகமாக்கணும், இங்கிலாந்துக்கு தேவையான போர்க்கப்பல்களை வந்து உருவாக்கணும், அதே மாதிரி இங்கிலாந்தில் நிறைய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளை உருவாக்குறதுக்கும் அவங்களுக்கு காசுங்கிறது தேவையாக இருந்துச்சு. ஏற்கனவே பார்த்த மாதிரி வரி சுமையை அதிகமாக்க முடியாது. அதுக்காக ஸ்பெஷலாக ஒரு லாட்ரிங்கிறத அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த லாட்ரியை வாங்குறதுங்கிறது தேசப்பற்றை வந்து நிரூபிக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிற மாதிரி ப்ரொபகண்டா பண்ணி பயங்கரமாக ப்ரொமோஷன் அடித்தாங்க. அந்த லாட்ரியை வாங்கலானாலே நீ ஒரு தேச துரோகிடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கில்ட்டு ஃபீலுக்குள்ளே மக்களை தள்ள ஆரம்பித்தாங்க. அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் அங்கே லாட்ரியை வாங்கி குவிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த லாட்ரிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு பணத்தை சம்பாதிச்சு தர்றதுக்கு மட்டும் இல்லை, ஒரு நாட்டையே உருவாக்குறதுக்கும் காரணமாக அமைஞ்சது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸாக இருந்தவங்களில் பல பேர் வந்து லாட்ரி பிரியர்களாக இருந்தாங்க. அதாவது லாட்ரி விளையாடுறதுல பிரியர்களாக இல்லை, லாட்ரி மூலமாக காசு சேர்க்கறதுல ரொம்ப பிரியமுள்ளவங்களாக இருந்தாங்க. அமெரிக்காவுடைய சுதந்திர போராட்டத்துக்கான பெரிய அளவுக்கான தொகைங்கிறது லாட்ரி மூலமாக மட்டுமே அவங்களுக்கு கிடைச்சது. ஏன்னா சுதந்திரத்துக்காக சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு நிறைய ஆட்கள் கிடைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்ற வெப்பன்ஸை தர்றதுக்கு, உணவு தர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே பணம்ங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துச்சு. அதை சமாளிக்கிறதுக்கு அப்போ லாட்ரி சிஸ்டத்தை தான் அதிகமாக இவங்க கொண்டு வர ஆரம்பித்தாங்க. பெரிய அளவுக்கு அது சக்ஸஸ் ஆச்சு. ஏகப்பட்ட காசு அவங்களுக்கு கிடைச்சிது. குறிப்பாக ஜார்ஜ் வாஷிங்டன் வந்து லாட்ரிக்காக பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருந்தார். ஃபிலடெல்ஃபியாவில் தான் அதிகமான அளவுக்கு லாட்ரிங்கிறது விற்பனையாக இருக்குது. ஒரே வாரத்தில் எல்லா லாட்ரியும் விற்று அவர் எதிர்பார்த்த காசுக்கு மேலே அதிகமாக காசை வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிலடெல்பியன்ஸ் மாதிரி இருங்கடா அப்படின்னு அவங்கள எக்ஸாம்பிளாக சொல்லி மற்றவங்களெல்லாம் மோட்டிவேட் பண்ணியிருக்காரு ஜார்ஜ் வாஷிங்டன்.
உங்களால முடியுமா முடியாதா? முடியும். That's the spirit, my boys. That's the spirit.
பிலடெல்பியன்ஸ் லாட்ரி மூலமாக கொடுத்த காசை பார்த்து அப்படியே புல்லரிச்சு போய் பிலடெல்பியாவை பாதுகாக்கிறதுக்காகவே நான் ஒரு பீரங்கி வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு பெரிய பீரங்கியை வாங்கி பரிசாக கொடுத்தாருங்க ஜார்ஜ் வாஷிங்டன். அந்த பீரங்கி இன்னைக்கும் அங்கே இருக்கு. இது நான் லாட்ரி விற்காம வாங்கின பீரங்கி.
என்னடா பித்தலாட்டம் அது?
1776 யுஎஸ்ஏவை தற்காலிகமாக நிர்வகிக்கிறதுக்காக ஒரு காங்கிரஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. ஒரு சின்ன பார்லிமெண்ட் மாதிரின்னு யோசிச்சுக்கோங்க. அந்த பார்லிமெண்ட் வந்து லாட்ரியை வந்து அச்சடித்து விற்பனை பண்ணி அது மூலமாக கிடைக்கிற காசை வச்சு யுஎஸ்ஏவை வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூலை வந்து பாஸ் பண்ணாங்க. அது மூலமாக இன்னும் அதிகமான அளவுக்கு காசுங்கிறது கிடச்சிது. எந்த அளவுக்கு காசு கிடச்சிதுன்னா 50 காலேஜ் கட்டுறதுக்கு, 300 ஸ்கூல் கட்டுறதுக்கு, 200 சர்ச்சை கட்டுறதுக்கு, அது போக ஹார்வர்டு, ஏலு, பிரின்ஸ்டன், கொலம்பியா யூனிவர்சிட்டிஸுக்கு 10-15 வருஷத்துக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு காசு கிடச்சிது. அப்படி பார்த்தோம்னா லாட்ரி மூலமாக பம்பர் ப்ரைஸில் பிறந்த ஒரு நாடு தான் யுஎஸ்ஏ. யுஎஸ்ஏல அதனால தான் இன்றைக்கும் லாட்ரிங்கிறது சக்க போடு போடுது. 2023 கிட்டத்தட்ட 90 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான ஒர்த்தா லாட்ரி இண்டஸ்ட்ரிங்கிறது இருக்குது. இது 110 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு போகும் அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க 2024க்குள்ள மட்டுமே. இப்படி இருந்த அந்த லாட்ரியில் 19ஆம் நூற்றாண்டில் ஒரு பெரிய சேஞ்சுங்கிறது உருவாகுது. என்ன நடக்குது அப்படின்னா லாட்ரியுடைய விலைங்கிறது கண்ணா பின்னான்னு உயர ஆரம்பிக்குது. ஒரு லாட்ரியோடைய விலையே கிட்டத்தட்ட 24 பவுண்ட் அளவுக்கு உயர்ந்து போச்சுன்னா பாருங்க, பெரிய பெரிய பணக்காரங்களால் மட்டும்தான் லாட்ரியை வாங்க முடியுங்கிற மாதிரியான சூழல் உருவாச்சு. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் Money யும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. இதனால் லாட்ரி மேலே இருந்த மோகங்கிறது குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா நிறைய கவர்மெண்ட்ஸ் வந்து அப்படி ஒன்று உருவாகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா லாட்ரிங்கிறத கொண்டு வந்ததுனால அப்பாவி மக்கள், குறிப்பாக உழைக்கும் மக்கள் அவங்களுடைய காசுகளை வந்து இழக்கிறாங்க, அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு முறைக்குள்ள கவர்மெண்ட்ஸ் வந்து போக ஆரம்பித்தாங்க. இப்படி அதிகமான காசுக்கு லாட்ரி விலையை கொண்டு போய் ஒரு கட்டத்துக்கு மேலே லாட்ரியை முழுமையாகவே தடை செய்ய ஆரம்பித்தாங்க. இங்கிலாந்து மாதிரியான நாடுகளில் இன்னைக்கு லாட்ரி அப்படிங்கிறது முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒன்றாவே மாறிடுச்சு. ஆனால் அதே சமயத்தில் வளர்ந்து வரும் நாடுகளில் லாட்ரிங்கிறது கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சது. அப்படிதான் இந்தியாவிலையும் லாட்ரிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா மாற ஆரம்பிச்சது. அப்படிதான் இந்தியாவிலையும் லாட்ரிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா மாற ஆரம்பிச்சது. நமக்கு சூதுங்கிறது புதுசு இல்லை, மகாபாரத கதையை சூது அடிப்படையாக வச்சு நடந்தது தானே. அதனால இங்கே சூதுங்கிறது அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் அதில் லாட்ரிங்கிறது எப்போ அதிகமாக உருவெடுக்க ஆரம்பிக்குதுன்னா 18ஆம் நூற்றாண்டுக்கு பிற்கால கட்டத்தில் தான். இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வகையான லாட்ரிஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. உதாரணத்துக்கு சொன்னால் மட்கா கேம் அப்படிங்கிறத சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய பாம்பே காட்டன் எக்ஸ்சேஞ்சுக்கும் அதே மாதிரி நியூயார்க் காட்டன் எக்ஸ்சேஞ்சுலையும் ஆரம்ப விலை என்ன இருக்குது, முடிவு விலை என்ன இருக்குங்கிறத அடிப்படையாக வச்சு ஒரு கேமுங்கிறது நடக்கும். லிட்ரலாக அது வந்து ஒரு 3 நம்பர் லாட்ரி சீட், ஒரு 3 நம்பர் எழுதியிருப்பாங்க. அந்த 3 நம்பருக்குள்ள இந்த தொடக்க விலையும் முடிவு விலையும் இருக்குது அப்படின்னா அதுதான் அன்னைக்கான வின்னிங் ப்ரைஸாக இருக்கும்.
அதை யார் வந்து வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் மணிங்கிறது போய் சேருங்கிற மாதிரி ஒரு லாட்ரிங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு சமஸ்தானத்துலையும் ஒவ்வொரு வகையான லாட்ரிங்கிறது புழக்கத்தில் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் ஒரு ரெகுலேஷனுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி 1867 பப்ளிக் Gambling ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை பிரிட்டிஷ் அரசு வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுச்சுன்னா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட Gambling சென்டர்ஸில் தான் விளையாடணும், வேற எங்கேயும் இல்லீகலாக விளையாடக்கூடாது அப்படின்னு அந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஏன்னா நிறைய பேர் இல்லீகலாக போய் விளையாடி ஏகப்பட்ட காசை இழந்துடுறாங்க, அரசுக்கும் அதுக்கு வருமான இழப்புங்கிறது ஏற்படுது அப்படிங்கிறதுக்காக அந்த சட்டத்தை வந்து கொண்டு வர்றாங்க. ஆனாலும் இல்லீகலாக இந்த மாதிரியான கேம்பிளிங்ஸுங்கிறது அதிகமாக நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. குறிப்பாக அந்த லாட்ரிங்கிறதும் அதிகமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறமா லாட்ரியை நடத்திக்கிறது அந்தந்த ஸ்டேட்ஸுடைய உரிமை அப்படின்னு மத்திய அரசு வந்து அறிவிச்சிட்டாங்க. அப்படிதான் ஒவ்வொரு ஸ்டேட்ஸ்லேயுமே லாட்ரியை வச்சுக்கிறதா வேணாமான்னு ஒரு முடிவெடுத்து அதன்படி செயல்பட ஆரம்பித்தாங்க. TamilNadu டில் பார்த்தீங்கன்னா லாட்ரிங்கிறது ஆரம்பத்தில் இல்லை. 1967 திரு அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் தான் TamilNadu டிலையும் லாட்ரியை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இதுக்காக தனியாக ஒரு துறையை ஆரம்பித்து அதுக்குன்னு ஒரு IAS அதிகாரியை வந்து பொறுப்பில் போட்டு இந்த லாட்ரிங்கிறத வந்து அஃபிஷியலாக கொண்டு வராங்க. இதில் கவர்மெண்ட் மூலமாக கொண்டு வரப்படக்கூடிய லாட்ரிங்கிறது இருந்துச்சு. அது போக தனியார் நிறுவனங்களும் லாட்ரியை நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முறைங்கிறது இருந்துச்சு. இப்படி இருந்த அந்த சிஸ்டத்தில் தான் மார்டின் அவர்கள் பெருசாக வளர ஆரம்பித்தார். அந்தமானில் பிறந்த திரு மார்டின் அவர்கள் அவருடைய 13 வயசுலேயே லாட்ரி தொழிலுக்குள்ளே அடி எடுத்து வச்சுட்டார். சரி, மார்டின் வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டார், ஆனால் எப்படி லாட்ரி பிஸ்னஸை வச்சு மட்டுமே சாதாரண நிலையிலேருந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்தார், அவருடைய வளர்ச்சிங்கிறது எப்படி இருந்துச்சு, அவருடைய நிஜ வரலாறுங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறேன். ஆனால் லாட்ரிங்கிறதுல வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பி தான் அந்த பிஸ்னஸுங்கிறது இருக்குது. ரொம்ப நேர்மையாக அந்த பிஸ்னஸை நடத்துகிறாங்க, மக்கள் அதில் பெருசாக ஏமாற்றப்படலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் இல்லை. இதில் நிறைய ஓட்டைகள் இருக்குது, நிறைய ஏமாற்றுத்தனங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் 2003 லாட்ரிங்கிறது TamilNadu டில் முழுமையாக தடை செய்யப்பட்டுச்சு. என்ன எப்படி ஒரு கேம்பிளிங்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 1998 லாட்ரிக்கான சட்டம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்களை பார்க்கலாம். லாட்ரி சீட்டை அச்சிடுறது, அதுக்கான பரிசு தொகைக்கான பணத்தை ஒதுக்குறது, இந்த மாதிரியான செலவினங்களுக்கு மாநில அரசு அவங்களுடைய நிதியில தனியாக ஒரு பணத்தை வந்து ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லுச்சு. அதே மாதிரி லாட்ரி சீட்டு விற்பனையில் கிடைக்கக்கூடிய பணத்தை மாநில அரசுகள் பொது கணக்கு நிதியில வரவு வைக்கணும் அப்படின்னு வலியுறுத்துச்சு. குழுக்கள் நடத்தப்படக்கூடிய இடம் அந்த லாட்ரி சீட்டு எந்த மாநிலத்தில் விற்பனை செய்யப்படுதோ அந்த மாநிலத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடமா இருக்கணும் அப்படின்னு சொன்னுச்சு.
அதே மாதிரி ஒற்றை எண் இலக்கத்தில் லாட்ரி நடத்தக்கூடாது, ஒரு வாரத்துக்கு ஒரு முறைக்கு மேலே குழுக்கள் நடத்தக்கூடாது, லாட்ரி நடத்தக்கூடிய பொறுப்பை தனியார் நிறுவனத்துக்கிட்டையும் தனியாருக்கிட்டையும் ஒப்படைக்கக்கூடாதுன்னு பல விதிமுறைகளை இந்த சட்டம் வந்து கொண்டு வந்துச்சு. ஆனால் இந்த நடைமுறைகள் எதுவுமே லாட்ரி பிஸ்னஸில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒழுங்காக பின்பற்றுவதில்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டாக இருக்குது. அன்னைக்கு தமிழ்நாட்டில் இதே நிலைமை தான் இருந்துச்சு.
Dhanalakshmi, Jayalakshmi, Subalakshmi, super bumper.
ஏய், கீழ இருங்க, இதெல்லாம் விற்க கூடாதீங்க.
அப்போ TamilNadu அரசு சொந்தமாக தயாரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்த லாட்ரி சீட்டிலிருந்து TamilNadu அரசுக்கு கிடைச்ச வருமானம் எவ்வளோ தெரியுமா? 100 கோடி. ஆனால் அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு மாநிலங்களுடைய பேர்களில் லாட்ரி சீட்டுங்கிறது விற்பனை ஆகிட்டு இருந்துச்சு. அது மூலமாக தனியார் நிறுவனங்கள் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த தொகை எவ்வளோ தெரியுமா? 3000 கோடி. எப்படி இவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது? TamilNadu அரசுக்கு 100 கோடி தான் வந்துச்சு, இவங்களுக்கு மட்டும் எப்படி 3000 கோடி கிடச்சிது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு காரணம் இருக்குது. வடகிழக்கு மாநிலங்களுடைய பேர்களை பயன்படுத்தி நேரடியாக இந்த தனியார் நிறுவனங்கள் தான் லாட்ரி சீட்டை வந்து அச்சிட்டு இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க.
கடவுள் கண்ணை திறக்கலடி, ஹரியானா லாட்டரி சீட்டு கண்ணை திறந்துருச்சுடி.
நல்லா கவனிக்கணும், சட்டம் என்ன சொல்லுது? மாநில அரசு தான் லாட்ரி சீட்டை வந்து அச்சிடணும்னு. ஆனால் இந்த வடகிழக்கு மாநிலங்கள் வந்து நேரடியாக லாட்ரி சீட்டை அச்சிடலை. அதுக்கு பதிலாக இந்த ப்ரைவேட் பிளேயர்ஸ் வந்து நீங்கள் எங்கள் பேரை யூஸ் பண்ணி லாட்ரி சீட்டை பிரிண்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு எங்களுக்கு ஒரு காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த லாட்ரி குழுக்கள் நடக்குது இல்லையா, இந்த குழுக்கள் நடத்துறதும் இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ்காரங்களாக தான் இருந்தாங்க. சட்டம் என்ன சொல்லுது? கவர்மெண்ட் தான் குழுக்களை நடத்தணும், அந்தந்த மாநிலங்களுக்கு உட்பட்ட பகுதியில் தான் இந்த குழுக்களை நடத்தணும் அப்படின்னு தெளிவாக சொல்லுது. ஆனால் இவங்க இங்கேயே குழுக்களை நடத்திட்டு இவங்களுக்கு தான் ப்ரைஸ் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதோடைய விலைங்கிறது ரொம்ப குறைவாக இருந்துச்சு, பரிசு தொகைங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால தமிழ்நாட்டு அரசுடைய லாட்ரி சீட்டை வாங்குறதை விட இந்த லாட்ரி சீட்டை வாங்கினா நிறைய லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் அதிகமாக அதை தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் தான் கேட்சுங்கிறது இருந்துச்சு. சீட்டு விற்காத, அதாவது லாட்ரி விற்காத சீட்டுலாம் இருக்கும் இல்லையா, அந்த சீட்டுக்கு தான் பரிசு தொகைங்கிறத அறிவிச்சாங்க. அதே மாதிரி ஏஜென்சியே ஒரு சில சீட்டுகள்லாம் வாங்கியிருப்பாங்க, அந்த சீட்டு நம்பர் இருக்கும்ல, அதுக்கு பரிசு தொகை விழுந்துச்சு அப்படின்னு ஏமாத்துனாங்க. பரிசு விழுந்துரும், நாமளும் பணக்காரனா ஆயிடலான்னு கண்ணை மூடிக்கிட்டு சம்பாதிக்கக்கூடிய காசு எல்லாத்தையுமே இந்த லாட்ரியில் போய் கொட்டிக்கிட்டே இருந்தாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் அதே சமயத்தில் அவங்கள ஏமாற்றி மொட்டையடிச்சு மொட்டையடிச்சு அதிகமாக லாபம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இந்த தனியார் நிறுவனங்கள். இதெல்லாம் ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்பட்டுச்சு. அவங்க கொடுத்த அறிக்கையின்படி 2003 காலகட்டத்தில் TamilNadu அரசுடைய லாட்ரி உட்பட எந்த விதமான லாட்ரியும் தமிழ்நாட்டில் விற்பனை செய்யறதுக்கு அனுமதி இல்லை, முழுமையாக லாட்ரிக்கு தடை விதிக்கிறோன்னு சொல்லி அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் உத்தரவை வந்து பிறப்பிக்கிறாங்க. அதை எதிர்த்து லாட்ரி பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ், உரிமையாளர்கள்லாம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட் அவங்களுடைய ஹியரிங்கை தள்ளுபடியே பண்ணிடுச்சு. இல்லை, தடை விதிக்க முடியாது, கவர்மெண்ட் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதில் இருந்து தான் தமிழ்நாட்டில் லாட்ரிக்கான தடைங்கிறது உருவாச்சு. மத்திய அரசு வந்து லாட்ரியை முழுமையாக இந்தியாவில் தடை விதிச்சா என்ன அப்படின்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லாட்ரியை நீங்கள் முழுமையாக தடை விதிக்கக்கூடாது, அப்படி விதிக்கிறதுங்கிறது பெரிய அளவுக்கான இழப்பை உருவாக்கும், நாங்கள் நியாயமாக தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி லாட்ரி பிஸ்னஸில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்க அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. லாட்ரியை முழுசாக தடை செய்கிறதுக்கு சட்டம் வருதோ இல்லையோ, ஆனால் லாட்ரி மூலமாக எப்படியாவது பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது பல பேருக்கு இருக்குது. அதே மாதிரி லாட்ரியில் எப்படி ஜெயிச்சிருவோம்னு சொல்லி இருக்கிற எல்லா சொத்தையும் விற்று தெருவுக்கு வந்தவங்களுடைய கதைகள்லாம் கூட இருக்குது. ஆனால் இந்த சம்பவம்லாம் இருந்தாலும் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கூட இல்லீகலாக மறைமுகமாக இந்த லாட்ரி பிஸ்னஸ் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ கேள்விப்படலாம். ஏன் செய்திகளில் கூட பார்த்துருப்பீங்க, வெளி மாநில லாட்ரியை வந்து இங்கே இல்லீகலாக விற்றுக்கிட்டு இருந்தவங்க கைது செய்யப்பட்டாங்க, இந்த லாட்ரி பிஸ்னஸில் ஈடுபட்டவங்க கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பார்ப்பீங்க. ஏன் இந்த மாதிரியான சம்பவங்கள் அங்கங்கே அதிகமாக நடக்குது அப்படின்னா சின்ன சின்ன எதிர்பார்ப்பு தான். மக்களுக்கு வந்து அதிகமாக உழைக்கிறோம், இருந்தாலும் பெருசாக வளர முடியல, சின்னதாக ஒரு துருப்பு கிடச்சிராதா, அதை வச்சு மேலே வளர்ந்துட முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தால் தான் இந்த மாதிரி அதிகமாக லாட்ரியில் வந்து போய் விழுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லாட்ரிங்கிறது நல்லதா கெட்டதா? லாட்ரி மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வரணுமா வர வேண்டாமா? இந்தியாவில் லாட்ரி இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, ஓகே பிக் பாஸ், லாட்ரி வரலாறுங்கிறது உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன், சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. ஃபேஸ்புக்கில் புது பேஜ் ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் லாகின் பண்ணி அதுலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.